ராமனும் அவன் கோரிக்கையை ஏற்று பாணத்தை பிரயோகித்தார். அது துரும கல்பத்தில் இருந்த பாப்பிகளை சம்ஹாரம் செய்து திரும்பியது. பின்னர் ராகவன் சமுத்திரராஜனிடம், சாகரேந்திரா, எனக்கு இலங்கைக்கு போய்ச் சேர வேண்டும். என்னுடன் வந்திருக்கும் இத்தனை வீரர்களும் என்னுடன் கடலை கடக்க வேண்டும். ஆகவே இக்கரையிலிருந்து இலங்கையின் கரை வரையிலும் அணை கட்ட உத்தேசம் செய்துள்ளோம். அதற்கு உன் சம்மதமும் உதவியும் பெறவே உன்னை இங்கு வரவழைத்தேன் என்றார் ஸ்ரீராமன். அந்த வார்த்தைகளை கேட்டு புலகாங்கிதமடைந்த சமுத்திரராஜன், பிரபோ, தங்களுக்கு இது ஒரு பொருட்டல்லவே. இருப்பினும் அடியேனுக்கு கௌரவம் அளிக்க வேண்டும் என்ற தங்கள் முயற்சிக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? இக்ஷ்வாகு குல திலகமே, நான் ஒன்று சொல்கிறேன். வானர வீரர்களில் நளன் என்று ஒருவன் இருக்கிறான். அவன் விஸ்வகர்மாவின் புத்திரன். ஒரு சமயம் அவன் கங்கை கரையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் அங்கு சாலக்கிராமத்தை வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கும் அந்தணன் ஒருவனை கண்டான். அவன் பூஜித்துக் கொண்டிருந்த சால கிராமத்தை எடுத்து கங்கையில் எறிந்து விட்டான். அதனால் கோபம் கொண்ட வேதியன் அவன் கையால் நீரிலே எரியப்படும் எந்த பொருட்களும் மிதக்கட்டும் என்று சாபம் கொடுத்தான். நளன் பெற்ற சாபம் இந்த சமயத்தில் நமக்கு பேருதவியாக இருக்கும். வானர வீரர்கள் பெயர்த்து எடுத்து வரும் பாறைகளையும் கற்களையும் நளன் தொட்டு கடல் நீரிலே போடச் செய்தால் அவை அமிழ்ந்து போகாமல் மிதந்து கொண்டிருக்கும் என்று பணிவோடு தெரிவித்துக் கொண்டான். ஸ்ரீராமன் மகிழ்ச்சி.